இல்ல, பாஜகவிற்கு தெரிந்த சிறந்த ஜனநாயக வழிமுறை இதுதான். வந்து யார் கேள்வி கேட்டாலும் அவங்கள சஸ்பெண்ட் பண்றது, இல்லைன்னா அவங்க மீது வழக்கு போடுவது என்று வைத்து கொண்டிருக்கக்கூடிய அவங்களுடைய வழக்கமான அரசியல் வழியிலே அவர்கள் இன்னைக்கு வந்து நியாயமாக ஆஹ் பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு இல்லை. நேற்று நடந்த சம்பவத்தை ஆஹ் BJP யை பொறுத்தவரை அதை மிக சாதாரணமாக அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக கடந்து போக வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் நேற்று நடந்த சம்பவம் என்பது மிக பெரிய ஒரு பாதுகாப்பு பிழை. It's a very serious breach and lapse of security. அப்படிப்பட்ட ஒரு விஷயம், நான் என்ன அவங்க கையில வந்து துப்பாக்கி கொண்டு வந்திருக்கலாம், இல்லைன்னா வந்து விஷப்புகை ஏதாவது கொண்டு வந்திருக்கலாம், எதை வேணாலும் கொண்டு வந்திருக்கலாம். பாராளுமன்றம் பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமாக இருக்கிறது என்பதை தெளிவாக, தெள்ள தெளிவாக காட்டக்கூடிய ஒரு சம்பவம் தான் நேற்று நடந்த சம்பவம். அதை வந்து எல்லாருமே வந்து கடந்து போகணும், எதிர்கட்சிகள் அதை பற்றி கேள்வி கேட்கக்கூடாது என்று பாஜக நினைக்கிறது. ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து பிரதமரோ இல்லைன்னா வந்து உள்துறை அமைச்சரோ ஏன் வந்து பா பாராளுமன்றத்திற்கு பொறுப்பேற்க வேண்டிய ஸ்பீக்கர் கூட வந்து யாருமே வந்து இதுக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய இடத்திலே அவங்கள கொண்டு வந்து நிறுத்துவதற்கு அவர்கள் தயாராக இல்லை.
அதாவதுங்க, பாராளுமன்றம் அப்படின்றது வந்து ஒரு விவாதத்துக்கான இடம். நாம வந்து இந்த பிரிட்டிஷ் பாராளுமன்ற சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி நடந்துட்டு இருக்கோங்க. அங்க எந்த அளவுக்கு விவாதங்கள் நடக்குது அப்படின்றத பார்த்தாதான் நமக்கு தெரியும். ஆனா இங்க என்ன நினைக்கிறாங்க, ஏற்கனவே ஒருத்தர் கூட சொல்லியிருந்தாங்க, ஒரு எம்பி தான் அவரும், இந்த லங் பவர், அவங்களுடைய கோஷம் போடும் சக்தி, இதைத்தான் பெருசா நினைக்கிறாங்க அப்படின்னு. எந்த ஒரு விவாதமும் வந்து அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குங்க. இப்ப நம்ம ரெண்டு பேரும் கேள்வி கேட்கிறோம், பதில் சொல்றோம் அப்படின்னா, நீங்க கேள்வி கேட்டுன்னு இருக்கும் போதே நான் குறுக்க போது பதில் சொல்றேன். இதுனா எட்டு மணி நியூஸ் விவாதமாங்க, அது ஆள் ஆளுக்கு ஒரே நேரத்துல கத்துறது அப்படின்றது. சோ என் ரிசல்ட் என்னன்னா, யார் பேசுறதும் கேட்காது. இந்த பெகசஸ் விஷயமா இருக்கட்டும், இல்ல ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் ஆகட்டும், விவாதம் அப்படின்னா ஒருத்தர் பேசினாங்கன்னா அத்தனை பேரும் ரேப்ட் அட்டென்ஷனோட கேட்கணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய பாயிண்ட்ஸ் இருக்கணும், ஆர்குமெண்ட் இருக்கணும். ஆனா இல்ல இல்ல எங்களுக்கு விவாதம் வேணும்ன்றது, இந்த மாதிரி கோஷம் போடுறது, அதெல்லாம் வந்து prerogative of the speaker or vice chairman, அவங்க தான் வந்து டிசைட் பண்ணணும். இதெல்லாம் போயிட்டு அடக்குமுறை அப்படின்னா பாராளுமன்ற ப்ரொசீஜர்னு ஒண்ணு இருக்குங்க, அதை ஃபாலோ பண்ணி தானே அவங்க பண்ணிருக்காங்க. ஏன் இதே காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் போதெல்லாம் வந்து இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணது கிடையாதா? என்ன புதுசா சொல்றாங்க இவங்க? இது வந்துங்க சொல்ல போனா அதுல தாக்குதலில், அது தாக்குதல் தான் சொல்லணும். ஏன்னா கார்த்தி சிதம்பரம் அவர்கள் பயங்கரவாத தாக்குதல்னு சொல்லிட்டார் இல்லையா?
ம்.
அவங்க வந்து நிறைய படிச்சுக்கிறாங்க, டிகிரி எல்லாம் போட்டுக்கிறாங்க பாத்தீங்களா? ஆனா எதுவும் வேலை செய்யல அப்படின்றாங்க. மேபி இத்தனை வருஷமா நிறைய படிச்சுட்டே இருந்தாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த விவசாயிகள் சங்கம் ஏதோ குரல் கொடுத்திருக்கிறதா ஒரு செய்தி பார்த்தேன், அவங்களுக்கு ஆதரவா. விவசாயிகள் சங்கத்துக்கும் இதுக்கும் என்ன அப்படின்னு எனக்கு புரியல. பட் விசாரணை அது முழு அளவில் நடந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து பல உண்மைகள் வெளிவரலாம். அப்பதான் என்ன மாதிரியான நடவடிக்கை. ஏன்னா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு உடனே ரியாக்ட் பண்ணிட மாட்டார். பொறுத்திருந்து தான் வந்து, அதாவது பால் எங்க வருது அப்படின்னு பார்த்து கரெக்டா டைம் எடுத்து அடிக்கிற பேட்ஸ்மேன் மாதிரி அவர், சும்மா காடா சுத்துறவர் கிடையாது. அதனால விசாரணை முடியட்டும், அதுக்கப்புறம் தெரியும் என்ன மாதிரியான நடவடிக்கை, யார் யாரெல்லாம் கதற போறாங்க.